வேதாகமத்துல பழைய ஏற்பாடு காலத்துல நம்ம வாசித்தா பகல சகல வித்தைகளையும் படித்தவன், சகல ஞானத்தையும் அறிந்தவன். அதாவது எந்த யூனிவர்சிட்டி உண்டோ அவ்வளவு யூனிவர்சிட்டிலையும் படிச்சு பெரிய ஆளானவன் யாரு? மோசே. அப்ப பெரிய ஒரு ஆளமே பாருங்க, இவனுக்கு எல்லாம் தெரியும். ஒரு தடியை வச்சு ஒருத்தனை எப்படி போட்டு தள்ளி கொல்ல முடியுங்கிறது அவனுக்கு தெரியும். இல்லையா? என்ன செய்யும்? ஒற்றைக்கு ஒருத்தனை கொல்ல எப்படின்னு தெரியும். ஒற்றைக்கு ஒரு சவ அடக்கத்தை எப்படி நடத்தணுங்கிறது அவனுக்கு தெரியும். இன்னைக்கு ஒரு சவத்தை ஒத்தை நின்று நம்ம அடக்கிட்டு வர முடியுமா? ஒரு ஆள் மறிச்சு கிடக்கு ஒத்தைக்கு நின்று, இவன் இந்த மோசே என்ன செய்தான்னு தெரியாது. கையில மம்பட்டி கிடையாது, ஒரு கரண்டி துண்டு கூட கிடையாது. பாருங்க, ஒருத்தனை கொன்னது மட்டும் இல்ல, கையை வச்சே குண்டை தோண்டி அதுக்குள்ள புதைச்சிட்டு வந்துட்டான். அப்ப எப்படிப்பட்ட ஆளா இருப்பான் மோசே? இவன் நூற்றி இருபது வருஷம் வரைக்கும் என்ன செய்தான் வாழ்ந்தான் அப்படின்னு வேதாகமத்துல சொல்லப்பட்டிருக்கு. அந்த நெபோ மலை மேல பிஸ்கா கொடுமுடியில போய் தான் இவன் சாகுறான். சாகணும்னா அடக்கம் நடந்த போது இவன் தான் அந்த கூட்டத்துக்கே பெரிய பாஸ்டர். இதுல இருபது லட்சம் ஜனம் எங்க உண்டு? அந்த கூட்டத்துல இருபது லட்சம் ஜனங்கள் உண்டு. அப்ப அந்த இருபது லட்சம் ஜனங்களுக்கும் பெரிய பாஸ்டர் யார் அப்படின்னு கேட்டா இந்த மோசே தான். அப்ப இந்த மோசே அப்ப